கைஸ், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய ஒரு சூப்பரான PERMANENT GOVT JOB பற்றி தான் கைஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தௌசண்ட்க்கும் மேலே வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து one lakh twelve thousand four hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட், அதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா border road organisation department, water department, public work department, அதாச்சும் பொதுப்பணித்துறை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே அந்த டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் நீர்வளத்துறை டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தௌசண்ட்க்கும் மேலே வேகன்சிஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணி. ஸோ கைஸ், இதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது டேரெக்டாக எஸ்எஸ்சி மூலமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க, ஒன்று ஒன்றுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரியிலேருந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்கிறதுலேருந்து தெளிவாக இருக்குது. ஃபஸ்ட்டு பிஆர்ஓ, அதாச்சும் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் கேட்டகரியில் ஜேஇ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே, இல்லை டிப்ளமோவில் வந்து நீங்கள் சிவில் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கும் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் எலக்ட்ரிக்கல் இல்லைனா மெக்கானிக்கல் இல்லைனா டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல், ஆட்டோமொபைலு, மெக்கானிக்கல் அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. பட் டிப்ளமோ முடிச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கணும். இன்ஜினியரிங்காக இருந்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலுமே எலிஜிபிள். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. லைக் டிகிரி முடித்தவங்க, ஐ மீன் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு, டிப்ளமோ முடித்தவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்ப்ளிட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏஜுமே வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும், தேர்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும்னு சொல்லிட்டு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகுது. ஸோ அதனால் இது எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணப்பட்ட வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand three hundred and forty vacancy வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை விட வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு tamilnaduன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் இதில் ஏஜஸை பொறுத்த வரைக்கும் சில கேட்டகரிக்கு தேர்ட்டி வரைக்கும் தேர்ட்டி டூ வரைக்கும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கும் மேலே நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. பிடபிள்யூடி கேட்டகரிக்கு பொறுத்த வரைக்கும் ten years, thirteen years, fifteen years வரைக்கும் கூட ஏஜில் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க கைஸ். ஸோ எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, பாண்டிச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர். ஸோ இந்த லொக்கேஷன்லாம் வந்து எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நியர்பை எந்த லொக்கேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. எக்ஸாம் சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தோட டீட்டெயிலுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இதுதான் சிலபஸ்ஸு. சிலபஸ் டீட்டெயிலுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு ஒரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி, டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க கைஸ். இது ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன், கிட்டத்தட்ட எயிட்டி எயிட் பேஜஸ் கிட்டக்க இருக்குது. என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் கிளியராக வந்து செக் அவுட் பண்ணிக்கிங்க. ஸோ then அதுக்கப்புறம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் உமன் கேட்டகரிக்கு கிடையாது. அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அவங்களுக்கும் கிடையாது. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கிங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.